ஒரு ஒரு கருப்பு கீழ் கால் பேசிக்கிறான்.
ஏய் அது விட்றா.
என்னடா
முஞ்சாமது மனாட போடுறாடா.
மலாட்டியா?
ஒரு செல்லியம்மா இருக்குதுடா.
வாய் பள்ளிக்கூடம் விட்டுட்டு நேரா போய் கரும்பு வச்சுட்டு மலாடி குடிச்சு வந்து கஞ்சில குளிச்சுட்டு தான் போனான்.
ஆமா வாய்.
வெளில வச்சுக்கிறாங்க, வாத்தியார் வந்துக்கிறாரு.
ஏய் மாட்டேன்டா டேய்.
வா உள்ளுக்கு போலாம். சார் சார் நான் கும்பிட்டுமா சார்?
பாப்பா வாங்க வாங்க. உனக்கு ஏன்பா இந்த சிரமம்?
வாத்தியார் நல்ல வாத்தியார்
சார் வெக்கிட்டா சார்.
என்ன தெரிவிக்கிறீங்க?
வணக்கத்தை
வாத்தியார் கேட்டுதான் வணக்கம் வைக்கணுமா?
மரியாதை சார்.
சரி, சந்தோஷமா இருக்கு.
சார். இன்னைக்காவது சோறு போடுங்களா சார்?
சீனி தீனி மாடே மல்லிக்கூடமே இப்பதான் வந்திருக்கிற, வரும்போதே சாப்பாடா?
என்ன அந்த கரும்புனால தட்டுக்கழி வச்சாரன். ஒரு நாளைக்காவது சோத்து போட்டு ஆயிடுங்க.
ஏய், சாப்பிடு தட்டு கொண்டு வரணும்.
ஆமா,
தாம தட்டு கொண்டு வர்றது தீபாரதி செய்ய போறேன்.
எங்க ஆத்தக்காரி தட்டு கழுவி கொடுத்தா தாவல் தட்டு குடுத்துட்டா நான் என்ன பத்தியா?
கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
ஏய் மத்த உட்காரண்டா அவன் கிளாஸ்ல வந்தவனா அவன் கிளாஸ்ல உட்காந்து கிடையாது. கிளாஸ்க்கு மானிட்டு நானே சொல்லி கிடப்பான்.
மானிட்டா அப்ப சொப்புக்கு என்னது?
ஆ என்ன சார்
டேய், கிளாஸ் லீடர்ரா மானிட்டர் மாணவர்.
கிளாஸ்
என்னடா மூஞ்சி பாருடா.
மச்சான் கொம்பு வச்சாராண்டா.
இதான்
ஓ ஜவுண்டலி கொம்புடி, பத்து கொம்பு ஈர கொம்புடா மச்சான்.
எப்படியா பையன், எப்படியா பையன் எந்த கட்சிக்கு போவான்னு தெரியலடா மச்சான்.
ஐயோ அந்த மொக்கையெல்லாம் விட்டு விட்டு கட் பண்றான்டா. ஏய் சார் சார் இன்னைக்கு எனக்கு லீவு வேணும்.
தம்பி நன்றிப்பா. எதுக்கு?
எங்க ஆயா செத்துட்டாங்க
ஐயோ பாவம், எப்ப செத்தாங்க?
4 வருஷத்துக்கு முன்ன.
டேய், அப்ப செத்துட்டு இப்ப ஏன் லீவு கேட்கிறேன்?
அவங்க செத்த இன்னைக்கு லீவ் பண்ணலாம்னால இன்னைக்கு லீவ் வேணும் சார்.
அம்மா லீவ் எடுத்து ரொம்ப ஒழுக்கமான பழக்கமா?
சார் ஈர கொம்பு சார், முது பஞ்சரா போடு சார்.
சார் எனக்கு கூட லீவ் வேணும் சார்.
இதுக்கு
எனக்கு நாளைக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறாங்க.
நல்ல விஷயம் தானே.
ஆமா சார், அடிச்சுட்டாங்க.
மொட்டை அடிச்சுட்டு ஆள் ஏற்கனவே.
நாளைக்கு காது குத்துறது
சரி சரி, எங்கப்பா குத்துறாங்க?
காதுல
ஏய், எந்த இடத்துல குத்துறாங்க?
காதுல சார், காதுல சார்,
டேய், எங்கடா குத்துறாங்க?
ஏய் எங்கடா மொட்டை அடிக்கிறாங்க?
தலையில
ஐயோ எல்லாரும் லூஸ் ஆகிட்டான் சார்.
எருமாட, அது எங்களுக்கு தெரியாதா? அந்த காது குத்த விசேஷம் உங்க வீட்டுல செய்யறாங்களா குலதெய்வ கோவில செய்யறாங்க கேக்குறோம்.
கோயில்ல கோயில்ல சூத்து காட்டு எல்லாமா.
எந்த கோவில்? ஊத்துக்காட்டு இல்லை.
சார் அவங்க சாமி விட எங்க சாமி தான் சக்தி வாய்ந்த சாமி சார்.
என்ன சாமி?
படவேட்டு நோனிகாம்பாள்.
காலு மேலே போறாங்க. படவேட்டு ரேணுகாம்பாள்.
இப்போ மாத்திட்டாங்களா என்ன?
நீ தான் மாத்திட்டு இருக்க.
சரி விடு சார்.
சரி சரி, மறிகொடுத்து சரியில்லை தெரியுமா?
என்ன சார்? ஆமா சார், சரியில்லை சார்.
ஏ, எங்கடா பட்டு?
பட்டு இல்லை, அப்பப்போ அவுத்துக்குது சார். கவர்மெண்ட் துணிலாம் அந்த லட்சத்துல இருக்குது. நான் என்ன பண்றேன்?
நான் கொடுக்கும்போது ஒழுங்கா தானே கொடுத்தேன்.
குடும்பம் அது ஓய்வா தான் கொடுத்தா வீட்டுக்கு வந்து ரெண்டு காலம் போட்டு டவுத்து தூக்கணும் பாரு, பட்டு புட்டுன்னு ஓடி போச்சு.
நீ என்ன செய்திருப்ப தெரியாதா?
என்ன சார்?
இரண்டு காலை ஒன்னா விட்டு 7000 ரூபாய் இழுத்திருப்படா.
சார் நானா லூசா? நான் ரெண்டு பக்கம் தான் விட்டேன் சார்.
ஏய், அதெல்லாம் விடு. லீடர் யார்?
தான் சார்.
நீ தானே.
ம் நான் என்ன பண்ணா?
நீ ஏன் இப்படிப்பட்ட வேலை செய்யலாமா? ஏன் நேரம் எடுத்து வர?
ஆரம்பத்துல வந்து அப்பயும் தான் வெளியே வரணும், உள்ள போகுது. இப்பயும் அப்படி தாண்டா போகுது.
அவன் வெளியே வந்தா தான் டீ உள்ள வருது.
தோட்டக்குள்ள
போறான் பாரு, கஷ்டப்படுற குடிக்கிறதுக்கு போடா, போய் சாப்பிடு போ.
தூங்கி
சார் நான்
ஏய்
வந்துமானா தூங்கி.
காலையிலே பையத்தின்னு கிளம்பிட்டேன் சார்.
சரி,
எங்க அம்மா நடுவில் விட்டாங்க சார். குழந்தை என்கிட்ட குடுத்துட்டு போயிட்டாங்க சார். குழந்தை ஆயிடுச்சு நான் தூக்கி வரா சொன்னாங்க சார். நான் குழந்தைய பார்த்துட்டேன் சார். குழந்தை ஆயிடுச்சு சார். குழந்தை தூக்கணும் சார். எங்க அம்மா போனேன் சார். எங்க அம்மா நடுவில் எடுத்தாங்க சார். எங்க அம்மா கூப்பிட்டு சார். எங்க அம்மா இருந்தாங்க சார். எங்க அம்மா குழந்தை கொடுத்தேன் சார். எங்க அம்மா வேற மேல உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எதிர் நின்று பார்த்துட்டேன் சார். குழந்தை எடுத்து போய் ஏழை போடுறாங்க சொன்னாங்க சார். குழந்தை தூக்காங்க சார். ஏழை போட சார். பையத்தின் வெளியே வந்தேன் சார். எருமாடு கட்டி சார். ஓடி போய் குளிப்பாட்டேன் சார். குச்சாந்து கட்டேன் சார். வெட்டு பிடிக்க போட சார். பையத்தின் வந்துருக்கிறேன் சார்.
வாங்குற பாரு. சொன்ன சார், வந்த சார், எத்தனை சார்
சார் சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காத. சாகுரி பட்டா பாருல என் சர்டிஃபிகேட் கீச்சு கொடு.
கொடுத்தா அங்க சேர்ந்து.
நான் போய் பால்வாடியில் சேர்ந்துக்கிறேன். ஆயாமா முட்டை விடுறாங்களா?
ஆமா, ஆயமா பொட்டு வெடி முட்டை விடுறாங்க, அவிச்சு உரிச்சு கொடுப்பாங்க, விட மாட்டாங்க.
வேற என்ன? ஆயா வேவுரு தெரியா?
ஏய், ஆயா விட்டாலும் முட்டை இந்த வச்சிருந்தா
ஏய் ஆயா முட்டை சாப்பிடுறாங்க, மத்தவங்களுக்கு ஆய் வராது சார்.
நாய் கொண்டு வந்துருந்தா
உக்காட்டுமா சார்?
ஏய் உட்காரு உட்காரு உட்காரு.
சரி சார். ஏய் ஏய் யார் ராஜா? ஏய் யாரோ சேர் நோத்துறாங்கடா. ஐயோ என்னடி அம்மா மானம் குமுறுதியா?
மழை வர போதுனா உனக்கு கொஞ்ச நேரத்துல.
அதான் வேக்கடா கிட்ட வேலுது. வா இப்ப சேர உக்காரு. இன்னும் நடக்க போத்துறா நீ.
என்னடாச்சு உனக்கு தெரியலையே? என்னாச்சு தெரியலையே? என்னடா ஆச்சு?
சார்
ஏய் சொல்லிட்டு அழுடா.
சார் இது வந்து சார் எனக்கு வந்து சார்.
எதுக்கு பள்ளிக்கூடமே இப்பதானே வந்த,
நான் இப்பதான் வந்தேன், அதுவும் இப்பதான் வந்து சார்.
வரும் வரும்.
சார் ரொம்ப சீரியஸ் ஆகி சார்.
ஏய் ஃபர்ஸ்ட் பீரியட் அனுப்ப முடியாது.
இந்த பார் பள்ளிக்கூடம் நாத்தி எடுத்து விடும். ஒரு ஆள் உட்கார முடியாது. ஆயமா வச்சு கை தான் தள்ள போற நீ.
அடடா, பூச்சி ஒழுங்கா படிக்கல, கழுவி தரேன்.
ஐயோ சார், ஐயோ
ஏய் நீ ஏன் வாயில வச்சுக்கிற?
சார், கறி குழம்பு சாப்பிட்டல, காரம் அதிகமா இருந்துச்சு போல, சூடு ஆயிட்டு இது உடம்பு சுட்டு சுட்டா சட்டிலாம் வச்சு சார், ஒன்றும் முடியல சார்.
என்னடா? ஆமா ராஜா, ஊரின் போறியாமா?
ஊறின்னு வருது சார்.
உன்ன சொல்லி தப்பி ராஜா. இதை இருக்காம பாரு, பழக்கம் எடுக்கணும். எல்லாம் உன்னால வர்றது.
சார் என்ன சார்
லீடர் நீ ஏன் வெளியே போய் சுத்திட்டு இருக்க? உன்னை பார்த்து கத்துக்கிறானுங்களா?
நீ மத்தா ஏன்டா என் பேரெல்லாம் கெடுக்கிற?
இந்தா வச்சிடாது,
ஏய் கிளாஸ்க்கு மானிட்டு நானே அடிக்கு தானே உக்காந்துக்கிறேன்.
டேங்க் வச்சுட்டேன்டா.
வேற டேங்க் மாத்திர உக்காரா. எனக்காக வெளியே யாருன்னா போனீங்க தாமால் தட்டல வெட்டுருவேன் சார்.
யாருன்னா பாருங்க பாரு.
போக மாட்டாங்க, சும்மா அடிக்கா சார்.
சரி, அட்ரஸ் எடுக்கலாம்ல?
எடுங்களா சார். வாய் அந்த கை வந்துட்டா சொல்றாங்க.
அம்மா என்னைக்குடா சீக்கிரம் வந்துக்கிறா.
ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம். ஐயோ பாவாடி பதில் லிங்கி கட்டி போட்டுற அப்பதான். ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் சோறாக்கி போட மாட்டேன். குமுறி போடுறீ. ஐயோ
சரி சரி. ஏய்
வெளியே வந்தா உன் மேல கருப்பு ஆயிடுச்சுட்டு நானும்.
ஏய் என்ன வார்த்தை இதெல்லாம்?
சார், உன் அம்மா அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க.
என்னடா கோவம்?
டெய்லி கீரை குழம்பு கஞ்சி ஊற்றிங்களாமா?
வேற என்ன வேணும் ராஜா?
ஏன் தமிழ வேற சிக்கன் மட்டனா போடுறது?
ஆமா, இவர் பள்ளிக்கூடத்துக்கு மாப்பிள்ளை சிக்கன் மட்டன் போடுறாங்க.
ஒரு கீரை போட்டா கூட ஒரு சிறுகீரை, புளிச்சிக்கீரை, அரைக்கீரையா போடணும். முருங்கீரையா உரு உரு போடு.
ஏ எருமாடு எருமாடு, இருக்க கீரையிலே முருங்கை கீரை தான் ரொம்ப சத்தான உணவுடா.
ஏன் அதுதான் துட்டு கொடுத்து வாங்க முடியாது பாரு. அவன் வீட்டுல இருந்தா பிடிக்கணும் வந்துடலாம் அவனுக்கு.
அறிவிலி அறிவிலி, நிறைய சாப்பிடக்கூடாதா? அந்த காலத்துல ஒரு கறி குழம்பு இட்லி தோசை செய்யறானா ஒரு பொங்கலுக்கு தீபாவளிக்கு தான் அதெல்லாம் பார்க்க முடியும். இப்ப ஞாயிற்றுக்கிழமை எந்த கிழமை இருந்தாலும் சாப்பிடுறாங்க. அதனால தான் நம்ம சுகர் பிபில அதிகமா வர்றதுக்கு காரணமே
சார் எந்த பிபினா வரட்டு சார், நான் கூட கேட்கலான்னு இருந்தேன் சார்.
என்ன?
டெய்லி சோறு போடுறேன் போறேன்ட்டு ஒரு நாளைக்கு கூட போட மாட்டேங்க.
சரி, என்ன செய்யலாம்?
ஒன்னு அப்படி செய்யலாமா? எங்க அச்சு பருப்பு பங்கிட்டு கொடுத்துருங்க.
வாங்குறப்ப கரும்பற்றார் பங்கிட்டு தராங்க. படிப்பு மேல கண்ணா இருக்க, தீர மேல கண்ணா இருக்க.
ஆமா, அப்படியே வச்சு வச்சு பண்றீங்க. 11:45 டிஃபன் பாக்ஸ்ல போட்டு பின்னால அனுப்பிடுறீங்க.
யார செய்யறாங்க அந்த வேலை?
யார் எடுத்து போறாங்கன்னு வாத்தியார் நீ தான் பாங்கண்ணா.
ஆயமா போவாங்க.
ஆயாம மன மட்டும் கேட்காத, எங்களுக்கு போடாதீங்க.
பாவண்டா விடுறா.
நாங்க பாவமா தெரியலையா?
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. அட்ரஸ் எடுக்கலாம்ல.
எடுக்கல சார்.
மறிகொழுந்து வந்துள்ளேன்.
நொந்து ஐயா சார், நொந்து ஐயா சார்.
ஏய் வந்துள்ளேன்.
தமிழ் தெரியாதா உங்க? என்னவோ தெரியல, பாத்துக்கிறேன்.
யாருக்கு தெரியாது?
என்னவோ மேல கை வச்சுக்கிற பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெருதான் போன ஞாபகம் இருக்குதா?
ஆமா
ரோடு போறதுக்கு ஜல்லிக்கல் எட்டாவது கொட்டி வச்சுக்கிறாங்க.
கொட்டிருக்காங்க.
உருள உருளையா பறக்கும்.
செய்தாலும் செய்வடானி.
எங்க அம்மா பேரு கேட்டாங்க தெருவே ஆளுன்னு தெரியுமா?
என்ன பேரு?
அகண்ட காவேரி.
மாப்பிளை, நான் தான் மாப்பிள.
யாரா? என்னடா?
உமா போண்டா கடை போடுறவங்க போடுறாங்களா இப்போ?
ஏ எங்க அம்மா போண்டா சாப்பிட்டுக்கிறியா?
உமா போண்டா முதல் முதல் நான் தான் சாப்பிட்டேன். ஒரு போண்டா உங்க அம்மா பெச்சு பெச்சா இருக்கும்.
அதுக்கு முன்ன எங்க அம்மா போண்டா பேச்சு வச்சாந்து இப்ப போண்டா சுருங்கி போச்சு, எண்ணெய் விலை அதிகமாகி போச்சு.
ஏன் மாப்பிள உமா என் கூடாரு?
அவங்க அம்மா தள்ளி போட்டாரு.
உங்க அம்மா கிட்ட சொல்லு, நாளைக்கு காலையில வர போண்டா சாப்பிட ஆசையா இருக்குது.
என்ன எனக்கு கூட ஆசை ஆகுது, நீ எப்ப சாவ?
என்ன உமா போண்டா சாப்பிட்டு சாப்பிட்றேன்.
சார் யார் சார் லூசு மாதிரி பேசிக்கிறான்?
பிடி மாஸ்டரா?
ஏய்.
பிடி மாஸ்டர் பாவாடை மச்சு மச்சு கட்டுறாரு.
பாவடையா அது?
நைட் ஆனா நைட்டு போட்டு வர்றாரு.
அப்ப அவர் பிடி மாஸ்டர் இல்ல, நைட்டி மாஸ்டர். டப்பா தூக்கின்னு கிளம்பிட்டார் சார்.
ஏய் தலைவரே அமதர் தவறும் என்னத்தை பிச்சுக்கின?
பிச்சை சார்.
Present sir. Mallika, சரவணன்,
Mallika மாடு ஓட்டி விட்டா சார். அவங்களுக்கு கரும்பு கட்டுறாங்களா? கரும்பு கட்ட தூக்கி போட்டுக்கிறான் சார்.
சுபாசனி.
சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா சார்.
ஏய் உனக்கு எப்படி தரேன் மச்சான்?
எப்படா வந்தாங்க?
மச்சான் உன் தெரியாதா?
இல்லடா.
அவங்க மாமனார் எல்லாம் கோபாலியா, அவன் தென்னங்கிட்டு மாங்கத்தெல்லாம் வச்சு போனா என்னடா கேட்டா சுபாஷினி வயசுக்குன்னு வந்துட்டா குட்டு குத்தாங்க வாங்கி.
ஆ ஆ ஏய் மச்சான் ரவ கூடாண்டா.
ஏய் மத்த எங்க கட்சியில ரவன்னு தொச்சு குத்தாங்கடா.
ராஜா மறுகிறது எப்படி இதெல்லாம்?
இல்ல சார்.
உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் உனக்கு தெரியுதாம்மா? எப்படிமா அதெல்லாம்?
சார் நான் கிளாஸ்க்கு மானிட்டர்ல காலையில எழுந்ததும் ஊரை வச்சு சுத்தி சுத்திக்கின்னு பசங்களா என்ன பண்றாங்கன்னு பாத்துக்கின்னு அதுக்கப்புறம் பையன் எடுத்துக்கின்னு வருவேன்
அது வேற வேலை
சார். பையன் மேல சும்மா அடிக்கா சார்.
ஏன்
பையில பேம்பஸ் இருக்குது.
ஏய் கம்யூனிட்டி காம்பஸ் அது காம்பஸ்.
ஏய் படம் வரைகிறாங்களா? அது பேம்பஸ் தானே?
ஏய் போடுக்காதா காம்பஸ்டா.
பேம்பஸா? அதான் கடையில போய் பேம்பஸ் கொடுங்க இருந்தாலும் என்ன பார்த்து சிரிச்சுங்க இருந்தாரா?
ஏண்டா குழந்தைக்கு போறது நீ கேட்டா சிரிக்க மாட்டாங்களா?
நான் படம் வரைக்கிற பேம்பஸ் கொடுன்னா
ராஸ்கல் அறிவிலி. சரி அதெல்லாம் விடுங்க. நேத்து வீட்டு பாடம் கொடுத்த படிச்சா இல்லையா?
சார் மனப்பாடம் பண்ணிட்டேன் சார். ராத்திரி ஃபுல்லா எங்க அக்கா பக்கத்துல பத்து பாடம் ஏத்துறேன் சார்.
அங்க படுத்தாதான் பாடம் ஏறுதா?
எங்க ஊர் சின்ன ஊர் சார். எங்க அப்பா எங்க அம்மா உள்ள பத்துவாங்க, சின்ன மேல பாயப்பட்டாங்கன்னா நானும் எங்க அக்காலும் பத்துவோம்.
இந்த அக்கா தான் சொல்லி கொடுத்துருக்கா, சொல்லி பார்க்கலாம்.
ஆமா சார். ஊச்சி ஊச்சி கம்பு தட்டி விட்டா பீச்சு கட்டி காத்துக்கு ரெண்டு கட்டி கையன கையங்கடா தோலை உரிங்கடா தொண்டியில ஏத்தடா ஏத்தடா நீ ஏத்தாடா.
தீனி மாடு. ஏண்டா உனக்கு இதுவா சொல்லி கொடுத்தேன்? அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய இரும்பு, அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
எப்படா
அப்புறா
ஏய், அறம் என்பதற்கு தர்மம் என்று பொருள்.
தர்மா சார்
தர்மம் செய்ய ஆசைப்படு.
இருந்தா பண்ண மாட்டோமா? நாங்களே தான் வேன் எடுத்துட்டு சுத்தி கிடக்குறோமே.
நீ தர்மம் செய்ய நினைச்சாலே கடவுள் நிறைய கொடுப்பாரா?
வரும்போது பண்றேன் சார்.
நம்ம எண்ணுகின்ற எண்ணம் தான் வாழ்க்கையாக அமையும்.
சரி சார்.
உனக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்?
சொல்லு சார்.
ஆறுவது சினம்.
ஆறுவது சோறு, மீறுவது சாம்பார், சாப்பிடுறது ரசம், அப்பளம், பொரியல், வடை, பாசம், கூட்டலாம், மீடுலாம், ஆம்லேட், பொடி பாக்ஸ்.
ஒன்னத்தை விடாத. தீனி மாடு, தீனி மாடு.
வயிறுக்கு நான் சாப்பிட்றேன்.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு புதிதா மாணவர்கள்லாம் சேர்க்க போறாங்க.
ஓய், யாரோ புதுசா சாக்கு போறாங்க உங்களுக்கு.
ஆமா, அமைதியா இருக்கணும், சரியா?
சாக்லேட்ல தருவாங்கடா மச்சான். சரி சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், வாங்கம்மா வாங்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மச்சான், மச்சான் ஸ்கூலுக்கு பிகிர் வந்துக்குதுடா.
ஓய் ஆமா ஓய்,
ஓய், ஒல்லியா சாப்பாக்கு தேடி வந்து.
குண்டா கட்டி வந்து
ஐயோ மச்சான், ரேஷன் கடை என்ன பாருல இருக்குது, நீயே ஊத்திக்காரா.
அங்கால போடா.
மச்சான், எங்க ஆளு என்ன பார்த்து சிரிக்கிறா. வாய் வாத்தா வீந்து போச்சுடா எனக்கு.
என்ன சொல்றா? போடா.
நம்ம பர்சனாலிட்டி அது மாதிரி என்ன பண்றது?
ஏய்
ஓய், எங்க ஆளு வந்துருக்குன்னு நினைக்கிறேன். என்ன?
வரலடா.
ஏய், எங்க அத்தை வந்துருக்குண்டா.
ஏய் வரலடா.
மச்சான், ஆளு ஒச்சலாக்குதுடா, வந்துருக்குண்டா.
ஏய் ஆளு சப்பையா வந்துடா, வரலடா.
ஏய், இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பத்தாது மச்சான்.
மச்சான் ஆளை பார்த்தோன்னே கண்டுபிடிப்பேன். வாய் ரெண்டு மூட்டை மாங்காய் பஞ்சம், 1 கிலோ கொய்யாக்கா.
ஏய், நாலு கடை கரும்பு பத்திண்டா, ஓட்டா குத்து மல்லாட்டு பத்திண்டா. என்ன பேசிக்கிறீங்க எனக்கு தெரியாதா?
என்ன பேச்சு? கல் எடுத்துனா மாட்டை வச்சுடுவேன்.
டேய் டேய் நிறுத்துங்க.
ஓட்டா தட்டாலே வச்சிடுவேன்.
என்ன வந்துச்சுன்னா வரல, என்ன வந்தது?
வா சார், ஒல்லியாக்கிற பொண்ணு வயசுக்கு வந்து சொல்றான், வரேன்றா சார்.
தலைமாடியே போறாங்க.
ஐயா சனினே,
என்ன வார்த்தை?
அம்மா வந்துட்டு தானே?
ஏன் அறிவில்ல உனக்கு?
என்ன?
மூஞ்சி பாடுறியா உனக்கு?
ஏய், வந்த வரல சொல்லிட்டு போயிண்டியா?
நீ முறமா உங்ககிட்ட சொல்லுவாங்க.
ஐயோ, சொன்னா தினத்தந்தி பேப்பர்ல போட்டுறாங்க.
ஏய் தினத்தந்தி பேப்பரே நீதான்டா.
ஏய் மச்சான், உங்க ஆளாண்ட சொல்லி வச்சிருக்கேன், எங்க ஆளு உங்ககிட்ட பேசுதா? இந்த மாதிரி அனாவசியமெல்லாம் பேசக்கூடாது.
ஏய் எங்கடா உங்காலு எங்காலு? நான் மூஞ்சி முகரையும் பாடுறி,
அவங்க அவங்க ஆளை கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும்.
மூஞ்சி பாடுறியா உனக்கு நல்லா சனி.
மச்சான், திட்டுற மாதிரியே சைட்ல சிரிக்கிறா. கடவுள் ஏன் தான் என்ன இவ்வளவு அழகா வச்சானோ தெரியலடா. ஆடா போடா. ஏய், பட்டாம்பூச்செடி, என் பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி, நான் கொட்டாங்கூச்செடி, பல பலனி மின்னும் பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகு அழகு உன்னை மனைவி காக்கவா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
இன்னும் ரெண்டு வைக்கணும், அப்பதான் உருப்பட போறேன். பாட்டு என்ன வாழ்றீங்க?
பாட்டு பாடுறானா பாட்டான் பூச்சி கரப்பான் பூச்சி இதெல்லாம் உங்களுக்கு பாட்டு
மச்சான், எங்க ஆளு எனக்கு அசிங்க பத்தாதுடா. டேய்,
மச்சான், நம்ம லவ்ல இந்த மாதிரி கேவலப்பட்டு பாட்டு பண்ண பிகரு நம்ம மடியில் அந்த மாதிரி பாடின பாட்டு இப்ப பாக்குறியா?
என்னடா தெரியுமா?
சக்கலக்கா பேபி, சக்கலக்கா பேபி, லவ் பண்ண தோணலையா?
உன்னை அடி வாங்க தோணுதா? இப்ப பாடுங்க. அம்மா பேர் என்னம்மா?
என் பேரா சார் சாந்தி சார்.
அவதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி, சாந்தி என் சாந்தி.
எங்க வாழ்த்து சாந்தி?
தட்டே
சார் சார்
அச்சு அச்சு வாட்டியாய் போச்சு, அச்சு அச்சு வாட்டியா போச்சு, கீழே
நான் படிக்க வரைக்கும் எது வரைக்கும்
சார்,
போகுது.
என்னம்மா?
அது என் செல்ல பேரு சார். என் பேரு காவேரி.
நல்லது.
சிங்காரி தான் காவேரி, காவேரி தான் வருது.
ஆறு எல்லாத்துக்கும் பாட்டு பாடுறாவ வர உனக்கு.
உன்னை பார்த்த உடனே எனக்கு மச்சான், நம்ம ஆளுங்களுக்கு பொருத்தம் பாத்தியா?
எப்படி வாய்
குண்டுக்கு குண்டு, பல்லுக்கு பல்லு.
ஏய், எனக்கு அழகு என் பல்லுதான்.
எனக்கு அதே தான்.
ஐயா அழகு, ரொம்ப அழகு.
ஐயா
தனி வாய் மூடு பார்க்கலாம். இந்த மாதிரி வாய் மூடு.
நீ மூடு, நீ மூணு அத்தாட மூடு.
உன் பேர் என்னம்மா?
சார் என்னுடைய பேர் சத்யா சார்.
சத்தாவை தேடி நானும் ஒரு வாரம்
மது வாங்கி தான் வருவேன். மொழியா உட்காரு. அம்மா சாந்தி வாங்க உட்காருங்க.
வாங்கம்மா, வா ராஜா உக்காருமா. ஏய், கீழே சொல்லக்கூடாது, மாமா தானே.
தூரத்துக்கு மாமாவா அடிச்சுன்னு வச்சுக்க.
அமைதியா இருக்கணும். I love you.
இங்கிலீஷ்லாம் கத்து தருவோம்.
ஒரு இங்கிலீஷ் வேணாம், அமைதியா நீ.
ஏய் உனக்கு தெரியாது, நான் கத்து தரேன்.
ஆடா இங்கிலீஷ் கத்தவனே.
உட்காரு நவுந்து.
ஏய் ஏய் பொதுகா, லேடிஸ் மேல கை வைக்கக்கூடாது. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது தெரியுமா? யாருக்கு யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாது. அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க உட்காரணும்.
டேய் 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 டேய், அவனை சொல்லிட்டு நீ என்ன செய்யற?
சார் அங்க கொலையும் பறக்கு சார்.
நீ ஒரு குலவிதா கொட்டாது, தள்ளி உட்காரு.
தள்ளி தான் உட்காரு சார், தள்ளி தான் உட்காரு சார், தள்ளி தான் உட்காரு சார்.
டேய் தள்ளி உட்கார்றா, தள்ளி உட்கார்றா, டேய் தள்ளி உட்கார்றா.
43 பேர் உட்கார கிளாஸ்ல 53 பேர், 10 பேர் எக்ஸ்ட்ரா இருந்தா இடுக்கு பார்த்தா இருக்குன்னா சார்.
அதுக்கு பெண் பிள்ளை ஏறி உட்காருவியா?
ஐயா என்ன பேராச்சி எடுத்துக்கினாங்களாப்பா?
என்ன வேலை?
ஏய் என்னடியா, என்ன உனக்குப்பா?
என்னடா உனக்கு அறிவில்ல?
ஐயா இல்ல என்ன?
கொஞ்சம் கூட புத்தி கிடையாதா? ஆண்களுக்கு தனி வரிசை, பெண்களுக்கு தனி வரிசை.
ஐயோ
அவங்க பிளேஸ்ல அவங்கவுங்க உட்காரணும் தானே.
பிளேஸ் கண்டுபிடிச்சிட்டாரா? பிளேஸ் ஐயா அவ்வளவு கௌரவமா இருக்கிறவங்க மாத்தா வீட்டுல இருக்காங்க.
நீ எதுக்குடா எங்க வர? நீ தள்ளி போடா.
இங்கேயாடி வந்தா? இங்க நாட்டு வந்தா?
டேய் டேய் என்னடா செய்யற?
இங்காடி வந்தானா?
பாருங்க சார்,
அவ்வளவு மாசமா இருக்கிறவங்க மாத்தால பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்க சொல்றியா? ஏய் மொத்த வாடி பாருங்க, சைக்கிள் மொத்த சைக்கிள் மேரிக்கு மேல்
நானும் ஓடிப்புல
டேய்
வச்சுடுவேன்.
மேரி
தள்ளி உட்காரு.
என்னடா சண்டை போடுங்கிறீங்க? நம்ம ஆள் பாடுறா, சனிக்கு அந்த பசு மாடு மாதிரியே உக்காந்துக்கிட்டு போடுறான்.
எங்க ஓடிக்கிற?
ஏய்
அப்படியே ஏறு, அப்படியே ஏறு.
சார் பாருங்க சார்,
ஏய் அமைதியா இருங்க. ஏய் சும்மா
நீ தானே பாருங்கண்ணா.
பாரு.
இல்ல
என்ன என்ன பாருங்க, பாருங்க கவனிங்க சரியா?
சரி சரி சார். ஆ
அம்மா சாந்தி, அடடா என்ன?
சார் சொல்லுங்க சார்.
ஏய் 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 ஏண்டி ஏண்டா?
உனக்கு தான் அறிவு கிடையாது, அறிவு கட்ட முடியும். வாதிரி கூட பட்டுன்னு எழுந்து நின்று பதில் சொல்லணும்.
ஓய் வாஜார் என்னைக்குன்னா கூப்பிட்டு நம்ம எழுந்து மரியாதை கொடுத்துக்கிறோம். நல்லா இருக்கிற பசங்கெல்லாம் கெடுத்துறா பழுத்து மச்சாவா?
ஏய் நீங்க தான் கெடுக்கிறீங்கடா.
என்ன சார்
பெரியவங்களை பார்த்தா வணங்கணும்டா, வணங்கினால்தான் நம் வாழ்க்கை மணக்கும். சரியா?
மத்த உங்களால் சைட் என்ன சைட்?
மச்சான், அது என்னையோ பாக்குதுடா.
ஏய் நீ நாட்டு அவனை பார்க்கணும்.
கண்ணு இருந்தா பார்க்கதானே.
கண்ணு இருந்தா பார்க்கணும், இந்த மண்ணு தான் பார்க்கணும். அவனை பார்த்துங்களா?
அவங்க ஆளுக்கு இது இல்ல, அவனுக்கு அவங்க ஆள் என்ன பாக்குதா?
ஏய்
டேய், எதுக்கு வர்றீங்க?
எங்கடா
படிக்கிறீங்க, எது வர்றீங்க?
சரி விடு விடு சார்.
நீங்களே பிரிச்சு வச்சுக்கிறீங்க ஆளு ஆளுன்னு
அம்மா, இன்றைக்கு முதன்மாக உனக்கு திருக்குறள் சொல்லி தர போறோமா?
சொல்லிக் கொடுங்க சார்.
ஏய், பாத்தியா குழந்தை ஆர்வமா இருக்கு.
ஆமா சார், ரொம்ப ஆர்வமாக்குது. 3 மாசத்துல முன்னுக்கு வந்துடும் சார்.
என்ன முன்னுக்கு?
சார் பச்சு முன்னுக்கு வந்துடும் சார்.
வாழ்க்கையில் முன்னுக்கு சொல்லு.
அதான் இப்படிதான் முன்னுக்கு என்ன இப்படியா காமிப்பாங்க, பின்னா இப்படிதான் காமிப்பாங்க.
பாவனை சரியில்லை. கவனரா.
ஆ நான் தான் சார், நான் சொல்லித்தரேன் சார்.
சரி, லீடர் நீ தானே? கொடகை திருக்குறள் யார்கிட்ட சொல்லிட்டா?
பாப்பா
அண்ணா
ஐயோ ஐயோ மச்சான், உன்னை அண்ணானு கூட்டிட்டாரா?
என்னவா
சேம் சேம் பப்பு சேமடா.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டான். அண்ணனா மாமனா நான் டீல் படிக்கிறேன், மாத்தாடி மூடிக்கணும் உட்காரு. வாத்தியார் இருக்கிறதுனால அண்ணானு சிக்னல் கொடுக்குறேன், எனக்கு தெரியாதா? பாப்பா திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
அண்ணா யாரு சொல்லுங்கண்ணா?
சாலமன் பாப்பையா
தீனிவாய்.
சார். அவர் தான் டெய்லி டிவில வந்து சொல்றார் சார்.
ஏ, தினம் ஒரு குறள் விளக்க முறை சொல்வாரு, எழுதியவர் அவர் இல்ல.
அவர் இல்லையா?
ஆமா, உனக்கு தெரியுமாடா திருக்குறள் எழுதியவர் யார்?
ஆ தெரியும் சார். பாலக்காட்டு குஞ்சுமணி.
ஏ குண்டுமணி, குண்டுமணி, எருமாடு. ராஜா, நீங்க யாரும் சொல்லுங்க. தைரியமா சொல்லு, ஏன் சொல்லு. குழந்தைக்கு ஒரு கை தட்டுங்க. வெரி குட்.
ஏன் சொல்றா?
ஏய் ஏய் ஸ்டாண்ட் அப் மேன்.
ஏன் சொல்றா?
ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா, தைரியமா ஏந்திரா.
ஏய் ஸ்டாண்ட் அப்.
தைரியமா சொல்லணும்.
ஏய் திருக்குறளை எழுதியது யார்?
சொல்லிட்டானே. டேய்
ஏய் திருக்குறளை எழுதியது யாரா? என் கிளாஸில் சார் எழுதி போறாங்க. சரியான முந்திரி கொட்டை பண்ணிட்டு
டேய், குழந்தைங்கன்னா அது மாதிரி அறிவா இருக்கணும்டா.
சார். திருக்குறளை எழுதியது திருவள்ளுவர் எனக்கு தெரியாதா?
நான் சொல்றது
வாத்தியார் கேட்ட உடனே சொல்லிட்டேன், நம்ம மரியாதை நேரத்துக்கு ஆகுது.
கேட்டதை சொல்லணும்டா, அதான் அறிவா இருக்கணும்.
சரியான முந்திரி கொட்டை பண்ணிட்டாச்சு
அமைதியா சொல்றியம்மா. அகர முதல எடுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
எருமாடு எருமாடு, குழந்தை என்ன படிச்சுட்டு இருக்கு, என்ன செய்யறது?
சார். ராத்திரி நான் அந்த வீட்டுல கிச்சன் சாப்பிட்டேன்ல, தமிழ் அறியா எலும்புலாம் இருந்தாது சிக்கனா, அது பெல்லுல மாட்டிக்கிது சார்.
கிச்சன் இருக்கு, சமையல் அறை. ஆமா, சிக்கன். படிக்கும் போது என்ன வேலை இல்லை? அம்மா, நீ ஒரு திருக்குறள் சொல்லுமா.
சரிங்க சார்.
பாத்து எழுந்துருமா, பழக கிழக்கு எதுனா ஆக போகுது.
ஏன் என்னடா அவ்வளவுதான் கெடுத்துக்குவா பாத்துக்கினு.
சொல்றியா ராஜா?
சரிங்க சார்.
ஏய் அமைதியாரு. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பையனும் கற்கை நன்றே.
வாய் எது மூக்கு எதுன்னு தெரியல சார்.
சொல்லுமா.
ஏய் அமைதியாரு.
அவனை பார்க்கறது சிரிப்பு
பாடம் நடத்தும் போது
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பயணம் கற்கை நன்றே.
பாத்தியா?
என்ன சார் தப்பு தப்பா சொல்லுது சார், அது தப்பு தப்பா சொல்லுது சார்.
டேய், என்ன எப்படி சொல்லணும்?
அந்த திருக்குறள் அது மாதிரி சொல்லக்கூடாது.
எப்படி சொல்லணும்?
நான் கரெக்டா சொல்லட்டுமா? கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே பிடிக்க போனால் விரலும் துண்டு.
எருமாடு எருமாடு, அறிவிலி. பாத்தியாடா, குழந்தைங்க இன்னைக்குதான் வந்தது, என்ன அழகா படிக்குது பாத்தியா?
ஆமா சார், அந்த பொண்ணை பக்கத்துல நிக்க வச்சு நீ ஏத்துறீங்க, அது ஏறுது.
கிட்டவாமா?
ஏன் எங்களை போட்டு நவுத்துட்டுக்கா? ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன
ஆம்பளை பசங்க சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸ்க்கு சொல்லும் போது மட்டும் விட்டு விட்டா சொல்றேன், பின்னாலேயே சொல்லிட்டு.
சரி பார்க்கிறியா ராஜா?
ஆ வா ராஜா.
நீ வாமா சொல்லுமா. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
சார் லாக்டவுன் ஆகி போச்சா?
மச்சான் பல்பு பீச்சு போச்சு.
நான் அப்ப சொன்னேன் மச்சான்.
ஏய் அறிவு கட்டவனே, எங்களுக்கு தெரியும்டா.
என்ன என்ன தெரியும்டா?
கற்க கற்பவை கற்ற பின்னுக்கு தக.
கத்த கத்தாவ ஏத்தா காப்பாக்கா சார் என்ன சார் சொல்றது?
வாடா.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கற்பவை கற்ற அதற்கு தக.
பாத்தியா?
போடா டேய் போடா.
அறிவிலி அறிவிலி. டேய்
அனுமதி இல்லாத என்னை டச் பண்ற நீ.
ஐயோடா நீ.
எருமாட எருமாட. அம்மா இன்னொருத்தருக்கு சொல்லு.
சரிங்க சார்.
யாகவராகிரம் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிடுக்கப்பட்டு.
ஏக வராயிடம் நாகாக்க காவாக்கால் அப்பா சொல்லிருக்கப்பட்டு.
மச்சான் வாத்தியார் என்ன சொன்னா தெரியுதா?
வாய்
யாருக்கு தெரியாது அந்த முன்ன மட்டும் காவாய்க்காவா சொல்றான்
ஐயோ ஓடுங்க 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 ஓடுங்க.
போடுங்க சார்.
எருமாடு எருமாடு.
சார். நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா என்ன?
டேய் காவா இல்லடா. யாகவராகிரம் நாகாக்கனா ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறோம்? இந்த நாவை காக்க வேண்டும். இந்த நாவை அடக்கலாம் சொல்லி என்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
அதாவது ஒரு பொருள் கொட்டிட்டா மீண்டும் அள்ளிடலாம் முடியாது சார்.
ஒரு வார்த்தை விட்டா மீள முடியுமா? அதான் அதனுடைய அர்த்தம்.
சார் நீ காவாய்க்கா காவாய்க்கானா நான் தான் காட்டி பார்த்தேன்.
ஏரியில மீன் பிடிக்கிற அந்த பத்தி தான் உங்களுக்கு வரும்.
பின்ன 5 லட்ச ரூபாய் கொடுத்து ஏழை எடுத்து மது தந்து விட்டு சொல்றியா?
அறிவியல். ஏய் திருக்குறளுடைய அருமையை உனக்கு தெரியலடா.
கீழே கீழே அவனை வேலை வச்சு பிடிச்சி மாட்டியா? யாருக்கா திருக்குறள் எனக்கு தெரியாதா?
உனக்குதான் சொல்லு பார்க்கலாம்.
நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
ஆற்றலில் ஆற்றல் மாவாற்றல் அவ்வாற்றல் ஓட்டலில் ஆட்டப்பட்டும்.
அந்த வேலையை செய். உனக்கு தெரியுமாடா?
சரி சார்.
சொல்லு.
தீனால் சுட்ட கருவாடு நாருமா நாராதோ நாவினால் நக்கப்படும்.
அந்த வேலையை செய்ப்போம். ஏய் குழந்தைங்களை பார்த்து உங்களுக்கு கிண்டல் செய்யறாங்க. திருக்குறள் தான் சொல்லல, ஒரு எளிமையான கணக்காக சொல்லுங்க பார்க்கலாம்.
சார் கணக்கா சார்? நான் கணக்குல புலி சார்.
கரிச்சு ஊத்தி போறாங்க.
அது இல்ல சார், புலி சார். எதுல வேணாலும் கேளு, எப்படி வேணாலும் கேளு, எதுல இருந்து வேணாலும் கேளு, நான் ரெடி.
ஒரு கிலோ மிளகாவை,
காஞ்ச மிளகாய பச்சை மிளகாய சார். வாத்தியாரே மாட்டிட்டு வர்றான்.
சோபா
ஏய் எந்த மிளகா இருந்தாலும் பரவாயில்ல, அதை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
அவங்க ரெண்டு பேருக்கு சீது பேதி வரும் சார்.
ரெண்டு பேருக்கு வரலையே.
அவ்வளவு மிளகாய் சொன்னா சீது பேதி தான் வரும் சார்.
ஏய் நான் கணக்கு தான் கேட்டேன். ஆளுக்கு அரை கிலோ வரும்.
அரை கிலோ சொல்லணுமா?
ஆமா, பள்ளிக்கூடம் முடிந்தது, வீட்டுக்கு கிளம்பலாம்.
செஞ்சிச்சு நாளைக்கு சொல்றேன் சார்.
சார், சோறு சார்.
மத்தியானம் சோறு போடலையே சார்.
இப்பதான் வேகுது, எழுந்துருங்க.
எங்களை பார்த்தா தான் வேவும் சார்.
சார் இங்க பாருங்க சார்.
ஐயா சார் பாருங்க சார்.
ஏண்டா ஏண்டா அசிங்கம் படிச்சவன?
தனியா முடிச்சுவனே. டேய் லேடிஸ் இருக்காங்க தெரியல உனக்கு.
குழந்தைங்க தான் இருக்காங்க.
சார் அவருக்கு தானே கட்டுற, அவ திரும்ப வேண்டி தானே.
உனக்கு அசிங்கமெல்லாம் அப்படியே போய் கேட்டா.
அவளுக்கு வெக்கமா இல்லையா? அவ திரும்பிட்டு
தனி தட்டி விட
சார் நாங்க போயிட்டு வரோம் சார்.
ஏய் வாங்கம்மா. மறுகிழுந்து தரவ
கெட்டு போடல பாத்தீங்க பா சார், கெட்டு போடல இருந்தது
ஏன்டா போய் காட்டுற?
கோமன்னா கட்டுன்னு வரான்னு சொன்னேன்.
ஏய் சும்மா இரு.
நினைக்க மாட்டாங்க.
தெரியாதெல்லாம் கட்டக்கூடாது, கம்மிடா
ஏய் மறுகிழுந்து நாளைக்குல இருந்து ஒழுங்கா வர்றோம் சரியா?
சார். நான் இதுக்கு மேல பொறுப்பா நடந்துக்கிறேன் சார்.
நேரத்தோட வா.
காலைல வந்து என்ன பள்ளிக்கூடத்தா பெருக்கி வச்சுறேன், போர்டெல்லாம் தச்சு கேட்டு போட்டு வச்சுறேன், தண்ணி மண்ணாடி வச்சுறேன், சாக்கு சேர்த்து வச்சுறேன் சார்.
இப்படிதான் இருக்கணும் ராஜா.
நம்ம தெருவு தானே பாருங்க.
ஆமா ராஜா, வாங்குற பாரு, வேற வாத்தியாருக்கே வேலை வர்றான் பாரு.
இந்த பையனை ஓட்டு கொடுத்துருக்கூடாது. தலைமையில தூக்கி அப்புறம் சைக்கிளை மாட்டி கிடாச்சுனா என்ன
ராஜா மறுகுழுந்து நல்லா படிக்கணும் ராஜா. இந்த மாதிரிலாம் அர்த்தம் செய்யக்கூடாது சரியா? நீ நல்லா படிச்சு ஒரு உத்தியோகத்தை வந்தா தானே உன்னை பெற்ற தாய் தந்தைக்கு பெருமையா இருக்கும்.
என்னத்துக்கு ஐஸ் வைக்கிறீங்க?
நேத்து முருங்கரை கேட்ட உடைச்சிருந்திருக்கியா?
தானே கேட்டேன். ரெண்டு கட்டை வச்சு அந்த கபோர்ல வச்சுக்கிற மாதிரி
வேர்க்கெல்லாமா நல்லா இருப்பீங்க ராஜா.
நெஞ்சு கீழுது
நல்லா ஓசிலேயே ஓபி அடிக்கிறேன் சார்.
சார்.
வரா நேரம் ஆகி போச்சு.
வாய் ஆமா
நேரம் போய் கரும்பு சுட்டு விளையாட விட்டு கத்திர குளிச்சுட்டு போலாம். போக வேண்டாம்.
டேய் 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 வாடா பெல்லு பையன் வா.
டேய் டேய் பல்லாண்டு
யார கூட்டா?
ஒண்ணு தானே வாடா சம்பகல
நீ என்ன கூட்டா?
டேய் வாடா.
மச்சான் எங்க ஆளு என்ன கூப்பிட்டுறா ஒருத்தர் ரவு மேட்டர்னு நினைக்கிறேன்.
ஐயோடா அவனை அழுகுது மொண்டுக்குவாங்க.
நான் போய் பேசிட்டு வரேன். இங்கே என்ன எட்டுக்கிட்டு பா அப்புறம் என்னால ரவ் ப்ரிப்போஸ் பண்ண முடியாது.
ரவு ஆண்டி அது கூட
ஏய் லவலாக கலர்ல வா.
இரு இரு வரேன், நான் பேசட்டா?
டவுசர் வைங்க முசு போட்டு மானம் போச்சுன்னா அதோட செட்டி
ஏய் கல்லு முச்சு தாண்டா போட்டுக்கிறாங்க, அத்த கம்மிடா.
ஏய் சின்ன வராங்க.
ஏய் என்ன என்ன ஏன் இல்ல இல்ல
கேட்டா கைய மேல கை வைக்கிறேன். அறிவில்லையாடா உனக்கு? புத்தி இல்ல. வாதிரி கூப்பிட்டா ஒரு பிள்ளைங்க எழுந்து நின்னு பதில் சொல்லணும்.
சொல்ல மாட்டேன்னா சொல்ல மாட்டியா?
அதுதான் சொல்ல மாட்டியா? என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
என்ன போட்டுக்கிட்டு வர மாட்டேன்னா
ஸ்கூலுக்கு வந்தா சட்டு போட்டு வர்றது இல்ல. ஒரு பட்டன் ஒன்று தைக்கிறது, பட்டன் தைச்சு போடுறது.
ஆ பட்டு தைக்க மாட்டேன்னா அப்படித்தான் பேசுவேன்னா
என்னடா என்ன என்னன்ற என்ன அப்படி பேசுற? மூஞ்சி பாரு அவனுக்கு, பொட்டை மூஞ்சி பையன் பூ வச்சுன்னு வந்துக்கிறான். பாரு.
நானா மேலே கை வச்சிட்டீங்களா? மச்சான் சும்மா அந்த துணிட்ட கழுவி விட்டாடா.
ஐயோ
சுத்தி சுத்தி கூடி வர்றானுங்க.
எவன் வச்சுக்கிறான் துட்டு மூடி கட்டிட்டியா?
ஏய் அவன் மூஞ்சி பாரு, பொட்டை மூஞ்சி பூ வச்சுன்னு வந்துக்கிறான் பாரு.
ஆமா என்ன பூ வச்சாரது வந்தா கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஐயோ யாரா
பார்த்தா அதுக்கு நீ ஏன் கேக்குறா? இன்னைக்கே வேதி ஆயிட்டு மத்த ஏடாகரமா அச்சா அப்புறம் டர்ன்னு ஆயிடும். இங்க மேல கை வச்சிட்டாடா. டேய் பார்த்தா இருடா நான் பாத்துக்கிறேன். ஏய் யாரு மேல கை வைக்கிறா?
உன் மேல தாண்டா.
பார்த்தா ஐயா யார் தெரியுமா?
யாரா நீ?
ஐயா பொட்ட ரவுடி.
டேய் அதே ஒழுங்கா சொல்ல தெரியல, பேசுற அப்படிடா.
அதான் பேத்த ரவுடி. ஆத்தா 9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறது நானே.
ஆனா 9 வருஷம் 9
யாரா 9?
நீதான்டா.
நானே?
ஆமா, பொம்பளை பொண்ணாட்டு பூ வச்சுன்னு இருக்க பொண்ணு 9 தான் சொல்லுவாங்க.
ஆ யாரா?
பொண்ண ஏய் நாங்க யார் தெரியுமா?
ஓத்தா இன்னைக்கு வந்து ஒண்ணு மேல கை வைப்பியா? யாரு யாரு?
முதல்ல நாங்க யார் தெரியுமா? நாங்களாம் ஹை கிளாஸ் பொண்ணுங்கடா.
ஆ
நீ லோ கிளாஸ் பையன்டா.
ஐசி.
மேல கை வைக்கலாமா?
நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
ஆமா ஆமாடா.
ஓடி உம்மா கைவாத டீ கிளாஸ். மாத்தா ஏய் மாத்தா யாரு கிட்ட?
ஒரு பெண்கள்
வாடியா யாரு வந்து கிட்ட வா. வாத்தா வா. வாத்தா வாடி போ. ஏ டவுச்சரா வச்சிரா. ஏ டவுச்சரா வச்சிரா. ஏய் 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 டவுச்சர் விடுறா.
ஏய்
ஏய் டவுச்சர் விடுறா. டேய் என்ன பண்ணாதீங்க.
மிளகா மிஷினை விட்டு ஆடுறாங்க.
ஏய் இந்தாடா உன் தட்டு.
எல்லாம் உன்னால வரட்டும்.
நான் என்னடா பண்ணது?
யாராடா என்ன ஏய் என்ன மிளகா மிஷின் ஆச்சா?
ஐயோ
என்ன தலா பண்றாங்க? மச்சான் மொத்தம் கொட்டுதுடா. டேய் ரைஸ் மில்ல கொட்டுற மாதிரி கொட்டுதுடா. ஓய் கொஞ்ச நேரத்துல டென்ஷன் பண்ணிட்டாங்க. டென்ஷன் வரணும் நேரா போய் கடுவா சுட்டு காத்துல குளிச்சிட்டு போலாம்.
மறுநாள் பிடிச்சுட்டு.
போக மாட்டான்.
குணமதி.
சொல்லுங்க.